உருண்டெல்லாம் ரெடி ஆயிருச்சு பாருங்க, நல்லா அழகா இருக்கு பாக்கையே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சட்டு புட்டுன்னு இந்த உருண்டையை செஞ்சு முடிச்சிடலாம். ரவா லட்டை சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கும், நல்லா பஞ்சு போல இருக்கு. இப்போ இந்த ரவா லட்டு செய்யறதுக்கு இந்த கப் அளவுல ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேன். ரவை வறுக்காத ரவை தான். இதை நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய்
சேர்த்ததுனால கொஞ்சம் ஒரு போல வறுபட்டு வரும் ரவை. இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு வறுத்தா போதும். சட்டுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும்போது டக்குன்னு இதை உடனே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். எங்க வீட்டுல நாங்க இதுதான் அடிக்கடி செய்வோம். ரவை ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நமக்கு ப்ரௌன் கலர்ல எல்லாம் ஆகக்கூடாது, வெள்ளையாவே தான் இருக்கணும். ஒரு மூணு நிமிஷத்துலயே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. விடாம கிண்டிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா அடியில பிடிச்சிரும். இப்போ இந்த ரவையை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
வறுத்த
ரவை ஒரு பிளேட்ல கொட்டி வச்சாச்சு. இனிமே சட்டியில நம்ம ரவா லட்டு செய்யறதுக்கு ரெடி பண்ணலாம்.
ஒரு
டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வச்சிருக்கேன், அதை எல்லாம் சேர்த்துக்குவோம். இதுக்கு நெய் அதிகம் தேவையில்லை, கொஞ்சம் போதும். இந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் வறுக்கிறதுக்கு முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சிருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டதும் கிஸ்மிஸ் பழம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். முந்திரி பருப்பு வெந்துருச்சு, கிஸ்மிஸ் பழமும் நல்லா பலூன் மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாத்திக்கலாம். இந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த சட்டியில இந்த ரவையை கொட்டிக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த ரவைங்கிறதுனால ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சீனி எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். நம்ம ரவா லட்டுக்கு ரொம்ப சீனி சேர்ப்போம், இதுக்கு அந்த அளவுக்கு சீனி சேர்க்க வேண்டாம். உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு வச்சிருக்கேன், இது இதுல சேர்த்துக்குவோம். மூணு ஏலக்காய நசுக்கி வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கிடுவோம், வாசனை நல்லா இருக்கும். இதை மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்குவோம். பால் ஊத்துனாதான் கொஞ்சம் வே வெந்த மாதிரி இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கு மட்டும்தான். பால் கூட கொஞ்சம் ஊத்துனா கூட கொஞ்சம் நேரம் கிண்டிக்குவோங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரவை லேசா ஆறுனதும் உருண்டை பிடிச்சிக்கலாம் நம்ம. இப்ப நம்ம கிண்டி வச்ச ரவை லேசா ஆறிடுச்சு. இப்ப உருண்டை பிடிக்கலாம். இந்த முந்திரி பருப்பெல்லாம் வச்சு முந்திரி பருப்பு வச்சு தேவையான அளவுக்கு ரவையையும் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரவை இறுகிட்டுனா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒவ்வொரு உருண்டையா நம்ம பிடிச்சி வச்சிடலாம். இந்த உருண்டை சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாங்க. ஒரு கெஸ்ட் வந்தா கூட வேகமா நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம ரவா லட்டுக்கு நிறைய சீனி போடுவோம், இதுக்கு பாதி போட்டாலே போதும், நல்ல இனிப்பாக தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு உருண்டையா நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை பிடிச்சி வச்சுட்டோம்னா மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
நம்ம நெய் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம், ஆனால் நெய் வாசம் நல்லா இருக்கும். நம்ம உருண்டைகள்லாம் பிடிச்சு முடிச்சாச்சு, அழகா வந்திருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த ரவா லட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.